பகவான் இருக்கான்னு ஒருத்தன் ஏன் கேட்கிறான்னா, நான் இருக்கேங்கிற எண்ணம் இந்த திமிர் இருக்கிறதுனால, எதனால நீ இருக்கியோ அதை இல்லைன்னு நீ எப்படி சொல்ல முடியும்? சாமிகிட்ட கேட்கிறா, இறைவன் என்பது உண்டான்னு கேட்கிறா. சாமி அழகா பதில் சொன்னார், இறைவனுடைய வடிவத்தில் நீ உறைந்தால் நீ இல்லைன்னு பதில் சொன்னார். என்ன அழகான பதில். உன்னை நீ மறுத்து கொள்ளும் போது, உன்னை நீ இழக்கும் போது எது மிச்சம் இருக்கோ அதுதான் பகவான். நான்கிற அஜ்ஞானம் இருக்கிறவர்கள் பகவான்கிற அந்த ஞானம் நமக்கு புலப்படவே புலப்படாது. சுவாமி சொல்லுவார், ஞானம் மேலிட்டதால் அஜ்ஞானம் மறைந்தது. அஜ்ஞானம் மேலிட்டதால் ஞானம் தென்படவில்லைன்னு சொல்லுவார். சூரியனுடைய உஷ்ணத்தினால சமுத்திரத்திலேருந்து நீரானது கிரகிக்கப்பட்டு அது மேகமாக மாறி அந்த மேகம் சூரியனையே மறைச்சுவிடும். சமயத்துல சூரியனாலதான் மேகம் உண்டாருது. சாமி சொல்றார், அந்த சூரியனையே அது மறைச்சுவிடும். ஆனா மேகம் மறைக்கிறது, மேகத்தோட அளவு என்ன, சூரியனோட அளவு என்ன, நம்ம கண்ணோட அளவு என்னன்னா நமக்கு மறைப்பது போல தெரிகிறது. அது நிஜமான மறைப்பு இல்லை. அந்த மறைக்கிற மேகத்தையுமே ஒளியிட்டு காட்டக்கூடியது சூரியன். அதுக்கப்புறம் மேகம் நகர்ந்தவன சூரியன் பளிச்சுன்னு தெரிவது போல அஜ்ஞானம் விலகினால் கொண்டல் போன்ற மும்மலங்களை நீக்கச்சை சண்டமாருத குருநாதா, தபோவன தினசரி வழிபாடு. இந்த சண்டமாருதம் காத்து அடிக்கும் போது மேகம் நிற்காமல் ஓடுவது போல அஜ்ஞானம் ஓடி போயிடும்.